Sri Kamala Jothida Kalangiyathilindu சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் நட்சத்திரங்களை பற்றி கொடுத்திருந்தோம். நம்மளுக்கு அதனுடைய பலன் பரிபூரணமாக கிடைக்கணும்னா கடவுள் அந்த விஷயங்களை உங்ககிட்ட கொண்டாந்து சேர்ப்பார். நீங்கள் பயன்படுத்திய போல உங்களுக்கு தெரிஞ்ச பத்து பேருக்கு அதை ஷேர் பண்ணி லைக் பண்ண சொல்லுங்க. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம நம்ம வீட்டில் இருக்க நிறைய பேர் புக் படிக்கிறாங்க, சில பேர் புக் படிக்க மாட்டாங்க, சில விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது கடவுளுடைய பரிபூரணமான அனுக்கிரகம் இருந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களை வந்து சேரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம், தெரிஞ்ச விஷயம் தெரிந்தவர்களுக்கு இல்லை தெரியாதவர்களுக்காக. கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அதிசயம் இருக்கு. அஞ்சு அதிசயம். அதாவது கோவையிலிருந்து மேற்கு திசை நோக்கி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பேரூர் அப்படிங்கிற ஒரு ஊர் உள்ளது. இங்கு வந்து நால்வரால் பாடப்பட்ட இந்த ஆலயம் மேல சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது நடராஜ பெருமான் ஆனந்த தாண்டம் ஆடிய போது சிலம்பு தெரித்து சிதம்பரத்தில் விழுந்ததாக செய்தி. இங்க வந்து இங்க ஒரு பனை மரம் இருக்கு. இந்த பனை மரத்துக்கு இறப்பே கிடையாது. அதனாலதான் இரவாத பனைன்னு சொல்லுவோம். அதாவது பனை மரத்தின் பட்டையை இடித்து கசாயம் செய்து போட்டு குடித்தால் எப்பேற்பட்ட நோயும் குணமாயிருமா. இது முன்னோர்கள் செய்த வாக்கு. அதே மாதிரி வந்து பிறவாத புலி. பிறவாத புலி அப்படின்னா பட்டையை அந்த அந்த அங்க உள்ள புலி வந்து முளைக்கவே செய்யாதாம். இது விஞ்ஞானிகள் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தும் ஆஹ் அது முடியலை. அதனால இந்த பிறவி மட்டும் போதும் அப்படின்னு வரம் வாங்கிட்டு வந்திருக்கான். அதனாலதான் பிறவாத புலி. அதே மாதிரி புழுக்காத சாணம். அதாவது இந்த கோயில பேரூர் சுத்தி இருக்கிற ஒரு அஞ்சு கிலோ இந்த கோயில் சுத்தி இருக்கிற ஊர்ல எந்த வந்து சாணமும் புழு புழுக்கள் வைக்காதாம். அதனால புழு புழுக்காத சாணம்னு பேரு. அதே மாதிரி மனித எலும்பு கல்லாவ கல்லாவது, அதாவது எரிந்த பிறகு ஆத்மா புண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக இங்கு உள்ள நொய்யல் ஆற்றில் அந்த விடுவாங்களாம். அப்ப அந்த எலும்பு என்ன செய்யுமா, கல்லாக மாறி விடுமா. அப்போ நம்ம மனித எலும்பு எரித்து அந்த க அந்த கல்லா அந்த எலும்பை கொண்டு போய் நொய்யல் ஆற்றுல போட்டா அந்த எலும்பு கல்லாக மாறி விடுமா. அதே மாதிரி மரணம் அடையும் மனிதன் முதல் ஜீவராசிகள் இறக்கும் வரை காது மேல் நோக்கி இருக்குமா. இந்த அதிசயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோவையில இருந்து பேரூருங்கிற இதுல இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதே மாதிரி இந்த நம்ம வீட்டுல வந்து விளக்கு தேய்க்கிறோம் எல்லாரும் வெள்ளி செவ்வாய் ஆஹ் அந்த நாள் பொழுதுமே கிடையாது, எப்படினாலும் அவங்க தேய்க்கிறாங்க. ஆனா விளக்கு தேய்க்கிறதுக்கு வந்து குறிப்பிட்ட நாள்களை தான் நம்ம பயன்படுத்தணும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, சனிக்கிழமை, இந்த கிழமைகளை நாம என்ன செய்யலாம், விளக்கு தேய்க்கலாம். மித்த கிழமைகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி ஆஹ் மூணுல இருந்து அஞ்சுக்குள்ள காலையில பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்தி வழிபாடு பண்ணினால் நம்ம வீட்டுல சர்வ மங்கள யோகம் நம்மளுக்கு வரும். அதனால க அதை முடிந்த வரைக்கும் காலையில் மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும் விளக்கேற்றி வீட்டில் நம்ம பண்ணும் பொழுது நம்ம கஷ்டம் கஷ்டங்கிற அந்த கஷ்டத்தெல்லாம் விளக்கி கொடுக்க பவர் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேத்துல நம்மளுக்கு பலன் இருக்கு. அதே மாதிரி இந்த தமிழ் வருட கடைசி இருக்கு பார்த்தீங்களா, தமிழ் வ மாதம் அந்த வருட கடைசி பதினஞ்சு நாளும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய தமிழ் மாதத்தின் கடைசி மூணு நாளும் எந்த ஒரு சுபகாரியமும் செய்யாதீங்க. அது வந்து பலன் நல்ல பலனாக நம்மளுக்கு இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அதனால இதை வந்து நீங்க சின்ன சின்ன விஷயம்தான், இந்த மாதிரி விஷயங்கள் நீங்களாவே யார்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஜோதிடரையும் நாட வேண்டாம். ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும் போது நீங்களே அதை தவிர்த்து விடலாம். சரிங்களா? அதனால இந்த சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் சிவாய நம.